கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை நிறைவேற்றிய தீர்மானத்தை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை அல்ல, இனி வருகிற ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மக்களை அம்மா பேரவை தொண்டர்படை சந்திக்கும். இந்த அவல ஆட்சியினுடைய முகத்திரையை கிழித்து காட்டுவோம். இந்த அவல ஆட்சியை தோலுரித்து காட்டுவோம். இன்றைக்கு மக்களாட்சி என்கிற அந்த முகமூடிக்குள்ளே ஒரு மன்னர் ஆட்சியை, குடும்ப ஆட்சியை, வாரிசு அரசியலை, ஜனநாயகத்தை குழிதோண்டி புதைக்கின்ற ஒரு மாபெரும் பேர் ஆபத்து தமிழகத்தை சூழ்ந்திருக்கிறது. ஆகவே மன்னராட்சி எங்களுக்கு வேண்டாம். ஆகவே மன்னராட்சியை விரட்டுவோம், மக்களாட்சியை மீண்டும் இந்த தமிழ் மண்ணிலே புரட்சி தமிழ் எடப்பாடியார் தலைமையிலே மலரச் செய்வோம் என்பதற்காக கொளுத்துகிற வெயிலையும் பொருட்படுத்தாது அம்மா பேரவை தொண்டர்கள், கழக நிர்வாகிகள், எங்கள் உயிருக்கும் மேலான எங்கள் தாய்மார்கள் இத்தனை பேர்கள் இங்கே அணிவகுத்திருக்கிற காட்சி. உதயகுமார் அமைச்சராக இல்லை, அதிகாரம் இல்லை, எங்களோடு கலெக்டர் இல்லை, தாசில்தார் இல்லை, எங்களுக்கு துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு இல்லை, தேசிய கொடி கட்டிய கார் இல்லை. ஆனால் எங்களோடு மக்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரோடு மக்கள் இருக்கிறார்கள். நான் பெருமையோடு உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். திண்ணையிலே நின்று நாம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றுதான் தீர்மானம் நிறைவேற்றினோம். ஆனால் அருமை சகோதரர் நம்முடைய மாவட்ட செயலாளர் அம்மா பேரவை வழி நடத்துகிற தமிழழகன் அவர்கள், நாம் திண்ணையிலே நின்றாலும் கோட்டைக்கு செல்ல வேண்டும், ஆகவே மேடை அமைத்து நாம் கருத்துக்களை மக்களிடத்திலே சொல்லுவோம் என்று இந்த அம்மா பேரவை தமிழ்நாட்டுக்கே ஒரு இலக்கணமாக தமிழழகன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை எடுத்தமைக்காக நம் அனைவரின் சார்பிலே அவருக்கு பாராட்டுகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சகோதரர் அன்பழகன் அவர்கள், அண்ணன் ராமசாமி அவர்கள், நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கண்டெடுத்த பொக்கிஷம் அண்ணன் மகேந்திரன் அவர்கள், நம்முடைய கழகத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே உழைத்துக் கொண்டிருக்கிற சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் அவர்கள், சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கருப்பையா அவர்கள், நம் மண்ணுக்கே பெருமை சேர்க்கின்ற வகையிலே ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்துமஸ் விழாவை தலைநகர் சென்னையிலே அதை தொகுத்து வழங்குகிற கழக சிறுபான்மை பிரிவினுடைய மாநில பொருளாளரும் முன்னாள் வாரிய தலைவருமான அன்பு சகோதரர் ஜான் மகேந்திரன் அவர்கள் இந்த கள்ளிக்குடியுடைய மண்ணின் மைந்தரார்.
இந்த நிகழ்ச்சியில வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார் தம்பி மகேந்திர பாண்டியன் அவர்கள், அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்துடைய மாநில இணை செயலாளர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள், மீனவர் பிரிவினுடைய மாவட்ட
வேண்டும் என்று கேட்டு இந்த ஊடக பெருமக்களுக்கும் இந்த கொளுத்துகிற வெயிலே நம்முடைய பாதுகாப்பு பணியை மேற்கொண்டிருக்கிற கண்ணியத்திற்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் உங்ககிட்ட தான் ஒரு துண்டு பிரசுரம் நம்ம கிளைக்கழக செயலாளர்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுல சாதனை விளக்க பிரச்சாரங்கள் என்ற அடிப்படையிலே இந்த திண்ணை பிரச்சாரத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய தலைமையிலே சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் ஒரு புதிய வெற்றி சரித்திரத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறது என்பதை அம்மா பேரவை
இன்றைக்கு அவர்கள் ஒரு புதிய எழுச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். நீங்க எத்தனை முறை கரண்ட் ஆஃப் பண்ணாலும் நான் விட மாட்டேன். நீங்க போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி, எங்கள் உரிமை முழக்கம் தமிழக மக்களுக்காக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். 10 நிமிஷத்துக்கு இத்தனை தடவை ஆந்துறீங்களா பாவிகளா? நீங்களா நல்லா இருப்பீங்களா?
நீங்க வாயை திறந்தா ஸ்டாலினுக்கு தூக்கம் இல்லையாம்னே.
அப்படியா? ஆகவே எனக்கு முன்னாலே இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், அமைதி பூங்காவாக இருந்த தமிழகம் அம்மாவின் ஆட்சியிலே இன்றைக்கு அமளி காடாக இருக்கிறது. இன்றைக்கு தலைப்பு செய்தியை நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் மகேந்திரன் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். பத்திரிகை நம்மால் தொடர்ந்து படிக்க முடிகிறதா? நமக்கும் பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். எப்படி பெண் குழந்தைகளை பாதுகாப்பாக வெளியே அனுப்புவது? பள்ளிக்கூடத்தில இருந்து பல்கலைக்கழகம் வரை கற்பழிக்கின்றார்கள். இது தமிழ்நாடு இதுவரை பார்த்திராத ஒரு அவலம், வேதனையின் உச்சம். சிறுமி முதல் பாட்டி வரை கற்பழிக்கிறார் சண்டாளர்களா, காம கொடூர்களாக. ஏன் இந்த அவல நிலை? மனிதனை மிருகமாக இன்றைக்கு நாட்டிலே நடமாடிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த மிருக குணம் கொண்ட மிருகங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவதற்கு இந்த திமுகவுக்கு தைரியம் இருக்கிறதா, தெம்பு இருக்கிறதா, யோக்கியதை இருக்கிறதா? அதைத்தான் இங்கே பேசுகிற போது சொன்னார். அவர்கள் அவர்களை நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். அதைத்தான் சட்டமன்றத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நியாயப்படுத்தி பேசுகிறார். அண்ணா பல்கலைக்கழகத்திலே அங்க படித்துக் கொண்டிருக்கிற மாணவியை கற்பழித்து விட்டார்களே என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மேதகு ஆளுநர் உரையிலே கேள்வி கேட்கிறார். இவர் சொல்றாரு, அந்த குற்றவாளி திமுக உறுப்பினர், ஆனால் அவர் திமுக உறுப்பினர் அல்லையா, அனுதாபியா? விளக்கம் சொல்லுகிறார். விளக்கென்ன? முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். கேடுகட்ட அரசு. ஒரு முதலமைச்சரே பாலியல் வன்கொடுமை நடக்கிறது என்று சொன்னால் அது ஆண்டவனாக இருந்தாலும் தண்டிப்போம் என்று சொல்லுகிற யோக்கியதை இந்த அரசுக்கு இருக்கிறதா? இதே இடத்திலே நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் அம்மா அவர்களும் இருந்திருந்தால் தலைமுறையும் தலையெடுக்க முடியாத அளவிற்கு அவர்களை சிறையிலே தள்ளியிருப்பார் நாம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். இது உண்மை. இதை நான் மிகைப்படுத்தி நான் சொல்லவில்லை. எனக்கு தலைவலி வந்தாதான் எனக்கு தெரியுன்றது அல்ல, பக்கத்துக்காரருக்கு தலைவலி வந்தா நாம் இருக்கிறதற்குள்ளாக தன் மகனை அரியாசனத்திலே உட்கார வைக்க வேண்டும். அங்கே உட்கார்ந்தார், இங்கே உட்கார்ந்தார், கடைசியிலே ஸ்டாலினுக்கு பக்கத்திலே வந்து உட்கார்ந்து இருக்கிறார். யார் அவர்? திமுகவுக்காக மிசா காலத்திலே அடிபட்டு மிதிபட்டு சிறைக்கு சென்றவர். மக்கள் போராட்டத்திற்காக தன் ஆயுளிலே பாதியே சிறையிலே தள்ளியவர். தியாகத்தின் மறு உருவம்.
ஸ்டாலினுடைய வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடும், அதனால அவரை பக்கத்துல உட்கார வச்சிருக்கிறார். என்ன தகுதியோடு நீங்கள் கொடுக்கிறீர்கள்? இது மன்னர் ஆட்சியினுடைய அடித்தளமாக இது அமையும் அல்லவா? கருணாநிதி வந்தால் ஸ்டாலின் வருவார், ஸ்டாலின் வந்தால் உதயநிதி ஸ்டாலின் வருவார், உதயநிதி ஸ்டாலின் வந்தால் இன்பநிதி வருவார் என்று சொன்னால் இங்கே ஜனநாயகம் எதற்கு? தேர்தல் எதற்கு? மக்கள் வாக்குகள் எதற்கு? உங்களிடத்திலே வாக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் விரும்பியவரை தேர்ந்தெடுத்து சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே தேசிய கொடி, நமக்காக உழைக்கிற தலைவர், நமக்காக உழைக்கிற தலைவர், நமக்காக பாடுபடுகிற தலைவர், நம்மை பாதுகாக்கிற தலைவர், நம்மை நேசிக்கிற தலைவர், நம்மை சுவாசிக்கிற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, அவரை மறு வடிவம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார்.
அவரை தேர்ந்தெடுக்கின்ற அந்த ஜனநாயகமே இன்றைக்கு ஒரு பேர் ஆபத்து சூழ்ந்திருக்கிறது. அம்மா பேரவை தொண்டர்கள் இன்றைக்கு வீதி வீதியாக கொளுத்துகிற வெயிலிலே காலையிலிருந்து 82 மாவட்டங்களிலே 40 மாவட்டங்கள் காலையிலே தொடங்கி இருக்கிறது. வெற்றி முழக்கம் போர் பரடி பாடி தேர்தல் களத்திற்கு புறப்பட்டு விட்டது அம்மாவுடைய பேரவை படை, தியாக படை.
இங்கே அண்ணன் மாணிக்கம் அவர்கள், மகேந்திரன் அவர்கள் சொன்னார், இனி ஓய்வில்லை, உறக்கமில்லை, ஊன் உறக்கமின்றி இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களை, வாக்காளர்களை, 6 கோடியே 30 லட்சம் வாக்காளர்களை அம்மாவினுடைய பேரவை படை மாவட்ட கழகத்தினுடைய வழிகாட்டுதலோடு ஒவ்வொருவராக சந்திப்போம், நியாயம் கேட்போம். இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்கள் விரோத அரசு, இன்றைக்கு மன்னராட்சிக்கு மகுடம் சூட்டியிருக்கிற திமுக அரசுக்கு பாடம் புகட்டுவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். மக்கள் ஆட்சியை புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தலைமையிலே மலரச் செய்ய வேண்டும். திருமங்கலம் தொகுதி மக்கள் எங்க ஆயுள் முழுக்க உங்களை கையெடுத்து கும்பிட்டாலும் அந்த புண்ணியம் எங்களுக்கு உண்டு. உள்ளாட்சியிலே மீனாட்சி மகாலிங்கம், என் அருமை சகோதரர் கண்ணன் அவருடைய இல்லத்தரசி கலையரசி கண்ணன் அவர்கள் சேர்மனாக உள்ளாட்சியிலே இரட்டை இலைக்கு ஆதரித்தீர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்தீர்கள். சட்டமன்ற தேர்தல் இந்த சாமானியன் உதயகுமாரை இரண்டாவது முறையாக சட்டமன்றத்துக்கு அனுப்பி இன்னைக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக அந்த திருமங்கலம் தொகுதிக்கு பெருமை சேர்த்துக் கொடுத்தீர்கள். இப்போது நாடாளுமன்ற தேர்தல், நம் தோழமையோடு நிற்கிற போது தோழமைக்கும் உழைப்பார்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக 10,050 வாக்குகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இந்த திருமங்கலம் தொகுதியில கூடுதலாக தாயுள்ளத்தோடு வணங்கிய உங்களை எத்தனை முறை கும்பிட்டாலும் உங்கள் பாதங்களை தொட்டி வணங்கி நாங்கள் நன்றியை தெரிவிக்கிறோம். நீங்கள் கேட்கலாம், தம்பி இன்றைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்து விட்டது எங்களுக்கு தெரியும், சொத்து வரி உயர்ந்து விட்டது எங்களுக்கு தெரியும், விலைவாசி உயர்ந்து விட்டது எங்களுக்கு தெரியும், சட்ட ஒழுங்கு சீரழிந்து விட்டது எங்களுக்கு தெரியும், போதைப்பொருள் நடமாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுக்கு தெரியும். இத்தனையும் தெரிந்தவர்கள் நீங்கள் மௌனமாக இருக்கக்கூடாது. நாளையே தேர்தல் வந்தாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்தினால்தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண முடியும். மக்களுடைய செல்வாக்கு பெற்றிருக்கிற தலைவர், மக்கள் எதிர்பார்க்கிற தலைவர், மக்கள் வரவேற்கிற தலைவர், மக்கள் நம்பிக்கை பெற்றிருக்கிற தலைவர், மக்களுடைய அன்பை பெற்றிருக்கிற தலைவர், தாய் தமிழ்நாட்டிலே ஒப்பற்ற தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக இந்த தாய் தமிழ்நாட்டிலே அம்மாவின் ஆட்சியை, தலைவரின் ஆட்சியை மலரச் செய்ய வேண்டும். அதுக்காக தானே மக்கள் எல்லாரும் காத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சர்வே போடுறாங்க. வரவே இல்லை, இந்த தேர்தல் அறிவிக்கவே இல்லை. ஒரு சர்வே போடுறாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சர்வே எடுப்போம், நம்ம ஒரு சர்வே எடுப்போம். நீங்க அப்படியே ஆரம்பிச்சு நம்ம பத்மநாபன் ஆரம்பிச்சு வீரபத்திரன் ஆரம்பிச்சு அப்படியே வரிசையா ஒவ்வொருத்தரையா நீங்க எதுக்கு ஓட்டு போடுவீங்க, எதுக்கு ஓட்டு போடுவீங்க, எதுக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டுக்கிட்டே போனா இங்க ஒரு 1000 பேர் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 1000 பேர் என்ன சொல்லுவீங்க? நாங்க பிறவியில இல்லப்பா, இன்னும் பிறக்க போறவங்களும் நாங்க ரெட்டலைக்கு, புரட்சி தலைவருக்கு, அம்மாவுக்கு, தலைவருக்கு தான் போடுவோம். அப்ப நானும் மாணிக்கண்ணனும் மகேந்திரனும் அண்ணன் சபாஸ் வந்திருந்த 1000 பேருமே ரெட்டலைக்கு தான் போடுவாங்கன்னா, அப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 100% இரட்டை இலையில உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்று நான் கணக்கு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? மாற்று கருத்து கொண்டவர்கள், புரியாதவர்கள், தெரியாதவர்கள், அறியாதவர்கள் இருப்பார்கள். அப்ப உடனே பத்திரிகையில போட்டு 1000 பேரிடத்திலே நாங்கள் கேட்டோம், 1000 பேரும் இரட்டையிலேயே சொல்லுகிறார்கள். ஆகவே தமிழகத்தில் இருக்கிற 6,30,00,000 வாக்காளர்களும் இரட்டை இலைக்கே வாக்களிப்பார்கள். உதயகுமார் உத்தரவு, உதயகுமார் செய்தி, உதயகுமார் தகவல், உதயகுமார் சர்வே ரிப்போர்ட் சொன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? உதயகுமாருக்கு மன கலந்து போச்சு போல இருக்கு, அதனாலதான் இப்படி பேசுறான். எல்லாரிடத்திலும் கேட்க வேண்டும், அனைத்து தரப்பு மக்களிடத்திலே கேட்க வேண்டும். அப்போதுதான் உண்மையான நிலவரம் தெரியும். ஆனா இவங்க ஒரு சர்வே ரிப்போர்ட் போட்டிருக்கிறாங்க, ஸ்டாலின் முகத்தை பார்த்து திமுகக்கு செல்வாக்கு வளர்ந்துருச்சான், அதுக்கப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 2% குறைஞ்சிருச்சான், அதுக்கப்புறம் இன்னொரு கட்சிக்கு வளர்ந்துருச்சான். எது வளர்ந்துச்சு, எது இது என்ன? இந்த கூத்தை நம்ம எங்க போய் சொல்றது? நான் இப்போது சொல்லுகிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புரட்சி தமிழ் எடப்பாடியார் தலைமையேற்றதற்கு பிறகு நாங்கள் தேர்தல் களத்திலே சந்தித்து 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 எத்தனை சோதனைகளை சந்தித்து எத்தனை தடைகளை சந்தித்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செல்வாக்கை புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆசியோடு, புரட்சி தலைவருடைய ஆசியோடு ஒவ்வொரு நாளும் உயர்த்தி கொண்டே இருக்கிறார் எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அதனாலதானே பத்திரிகை திறந்தா எங்களை பத்தி எழுதுறீங்க, எங்களை பத்தியே பேசுறீங்க, எங்களை பத்தி எழுதுறீங்க, எங்க எடப்பாடியை பத்தியே பேசுறீங்க, எங்க எடப்பாடியை பத்தி எழுதுறீங்க.
ஏன்னா நாட்டுல எத்தனை கட்சி இருக்கு, எத்தனை தலைவர் இருக்கீங்க, ஏன் எழுத மாட்டீங்க? அதெல்லாம் எழுதுனா யாரும் படிக்க மாட்டாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி எழுதினால்தான் மக்கள் எதிர்பார்த்து இருக்கிறார்கள் என்று சொன்னால், மக்கள் நேசிக்கிற இயக்கம், மக்கள் பாதுகாக்கிற இயக்கம், மக்கள் வளர்த்தெடுத்த இயக்கம், மக்களுக்கான இயக்கம். அதனால் என் சிங்க தலைவி, சத்திய தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், மக்களால் நான், மக்களுக்காக நான், உங்களால் நான், உங்களுக்காக நான் என்று சொன்ன தலைவி, எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்று சொன்ன தலைவி, செய்த தலைவி, சாதித்து காட்டிய தலைவி, நாம் புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள். இப்ப ஸ்டாலின் போய் அதை சொல்ல சொல்லுங்க, எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் சொல்ல மாட்டார். அவர் என்ன சொல்லுவார்? ஸ்டாலினுக்கு வேண்டும் உதயநிதி, ஸ்டாலினுக்கு வேண்டும், ஸ்டாலினுக்கு வேண்டும் துர்கா, ஸ்டாலினுக்கு வேண்டும், ஸ்டாலினுக்கு வேண்டும் அன்பு நிதி, ஸ்டாலினுக்கு வேண்டும் தான் சொல்லுவாரே தவிர எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாம இல்லாத நிலை வேண்டும் என்று சொல்ல மாட்டார். சொல்லிட்டா நாங்க பொதுக்கால விட்டு போயிடுறோம். அதை செய்து காட்டிட்டா நாங்க ஏத்துக்கிறோம், ஜனநாயகம் இங்கே தலைக்கிறது என்று சொல்ல மாட்டார், சொல்ல முடியாது. சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக முடியாது, வீட்டுல வச்சிருக்காங்க ஆப்பு. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொல்வார், என் தாய் சொன்ன என் தெய்வ தலைவி, சத்திய தலைவி, உத்தம தலைவி, சிங்கர்கள் தலைவி, புரட்சி தலைவி அம்மா சொன்னாரே, எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கே இல்லாமை நிலை வேண்டும் என்று அந்த தெய்வ வாக்கை நம்முடைய வழிகாட்டுதலாக எடுத்துக்கொண்ட தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் என்பதை என்னால் சொல்ல முடியும். சட்டமன்றத்திலே கேட்கிறான், மக்கள் மன்றத்திலே கேட்கிறான், உனக்கு துணிச்சல் இருக்கிறா? சட்டமன்றத்திலே எங்கள் எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் பேசுகிற அந்த வீர உரை, உரிமை குரல், தைரியம் இருந்தா ஒளிபரப்பு பார்க்கலாம். பேசுனா கேமராவே திருப்ப மாட்டேன், எந்த பக்கம் திருப்புறது இல்ல, ஒரே பக்கம் தான் திருப்பும். ஸ்டாலின் முகத்தை எத்தனை தடவை தான் பாக்குறது நம்ம? திருப்பிட்டு அந்த கேமரா அங்கேயே காட்டும். 3 மணி நேரம் பேசினார் அண்ணே எடப்பாடியார். 2 மணி நேரம் 55 நிமிஷம். வீரபத்திரன் நல்லா கேட்டுக்கோங்க, 2 மணி நேரம் 55 நிமிஷம். நான் பக்கத்துல தானே உட்காந்துருந்தேன், உங்களை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களை காட்டியிருக்க மாட்டாங்க. உடனே நாங்க முடிச்சு வந்தோம்னா உங்களை மாதிரி நண்பர்களை சொல்றாங்க, சரவண மாதிரி நண்பர்கள் எல்லாரும், என்ன 3 மணி நேரம் நீங்க பேசுறாரு எதிர்கட்சி தலைவர், ஒன்ன கூட காட்டலன்னு கண்ணை தகவல் தொழில்நுட்பம் எனக்கு அடிக்கிறான். சிங்கராஜ் பாண்டியன் சொன்னாரு, சொல்ல சொன்னாரு.
நாங்க பொதுச் செயலாளர்கிட்ட சொல்றோம், அண்ணே காட்டவே இல்லைன்னு. சரி பரவாயில்லப்பா, அதனால என்ன, நீங்க போய் சபாநாயகர்கிட்ட கேளுங்க. உடனே சபாநாயகர் நம்முடைய கொறடா அண்ணன் SP Velumani அவர்கள், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் KP Munusamy அவர்கள் எல்லாரும் போய் கேட்கிறோம், ஐயா இந்த மாதிரி நியாயமா? ஆளுங்கட்சி பேசுறத காட்டுறீங்க, எதிர்கட்சி பேசுறத காட்டுங்க, அதான் லைவ். இது லைவ்ல பாதி காட்டுறீங்க, பாதி காட்ட மாட்டீங்க. திடீர்னு ஸ்கிரீன் வந்து இதாயிருது. உடனே அவர் ஒரு போனை போட்டு, ஹலோ யாரையா பேசுறது, என்னப்பா முன்னாள் அமைச்சர்லாம் வந்து கேட்கறாங்க, அவன் முகத்தை லைவ்லயே காட்டவே இல்லையா. அவங்க என்ன சொன்னாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படியா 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 அப்படியான்னு வால்யூம் இறங்கிருச்சு, அவருக்கு லைஃப் இறங்கிருச்சு. டக்குன்னு போனை வச்சுட்டு என்கிட்ட சொன்னாரு, காட்டாது உண்மைதான், டெக்னிக்கல் ஃபால்ட்டா, பெரிய கண்டுபிடிப்புடா சாமி, இதுக்குதான் இவ்வளவு நேரம் அவன் பேசியிருக்கேன். உடனே நாங்க விடல, நேரம் செயலாளர்கிட்ட போனோம். செயலாளர் சீனிவாசன் சார், இது நியாயமா? எதிர்கட்சி தலைவர் பேசுனதை மக்கள்கிட்ட காட்டினா தானே உண்மை தெரியும், நாட்டு நடப்பு தெரியும். அவன் நியாயம்தான். அப்ப 3 மணி நேரம் பேசுனதை கொடுங்க, இருங்க கேட்டு சொல்றேன் அப்படின்னு அவரு சரி இது ஒண்ணும் ஆகல, நேர பொதுச் செயலாளர்கிட்ட போய் சொன்னோம். அவர் சட்டப்பிரகாரம் ஒரு கடிதம் கொடுங்கன்னாரு. பொதுச் செயலாளர் ஒரு நோட்டீஸ் கொடுத்தோம். நான் பேசிய மக்களுக்காக ஆற்றிய உரையினுடைய கடிதம் உங்களிடத்துல கொடுக்கிறேன், அந்த வீடியோ பதிவை கொடுங்க. கொண்டு போய் கொடுத்தோம், கொடுக்கல. சட்டசபையில மறுபடியும் எந்திரிச்சேன். அந்த கடைசி நாள்ல இந்த ஜனதா இது மாதிரி எல்லாரும் எந்திரிச்சு பேச சொல்லுவாங்க சபாநாயகர். கவன ஈர்ப்பு கொடுத்தவங்க, சிறப்பு கவன ஈர்ப்பு கொடுத்தவங்க, விதி எண் 55ல கொடுத்தவங்க, 56ல கொடுத்தவங்க, அவங்க எல்லாம் பேசுற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியும். 3 முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அப்ப நான் எந்திரிச்சேன், கவன ஈர்ப்புல ஏதோ பேச போறாரு. அப்பதான் ஏங்க மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்க எதிர்கட்சி தலைவர் பேசுனது இது வரைக்கும் கொடுக்கவே இல்லைங்க, இருங்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். ஆனா இறங்குறதுக்குள்ள கொடுத்துருவீங்கல்லன்னு மைக்க அமர்த்திட்டு, அட இறப்பா உட்காரப்பா, ஓயாம எந்திரிச்சு எந்திரிச்சு உன்னோட பெரிய தொல்லையா இருக்குப்பா, உனக்கு சீட்டே கொடுத்துருக்க கூடாது, பின்னாடியே தள்ளி இருந்தாங்க. உடனே உட்காந்து கேட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துல தகவல் வந்துச்சு. 45 நிமிடம் அந்த வீடியோ ஒளிப்பதிவு பென் டிரைவர் கொடுக்கப்பட்டது. நாங்களும் ஆர்வமா கொண்டு போய் அதை பென் டிரைவரை போட்டு பாக்குறோம் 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 பாக்குறோம், 45 நிமிடமும் பாக்குறோம். அது என்ன தெரியுமா இருந்துச்சு? என் வணக்கத்துக்குரியவர்களே, இது நீங்க கவனமா கேட்கணும். 3 மணி நேரம் 2 மணி நேரம் 55 நிமிடம் எதிர்கட்சி தலைவர் பேசினாரு. அந்த வீடியோ பதிவு கொடுங்கன்னா 45 நிமிடம் வீடியோ பதிவு கொடுத்தாங்க. போட்டு பார்த்தா 42 நிமிஷம் நம்ம விக்குமண்டேன் பேசுறாரு, யாருன்னு தெரிஞ்சவங்க சிரிச்சுக்கங்க, தெரியாதவங்க விட்டுருங்க. 3 நிமிஷம் தான் எதிர்கட்சி தலைவர் பேசுறாரு. இது நியாயமா? 3 மணி நேரம் இந்த தாய் தமிழ்நாட்டின் மக்களுக்காக உரிமை குரல் எழுப்பிய எங்கள் எதிர்கட்சி தலைவருடைய குரலை நீங்கள் அடக்க நினைத்தால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் அதை அனுமதிக்க மாட்டார்கள். எங்கள் உரிமை குரலாக இந்த சட்டமன்றத்தில் எடுத்து வைத்திருக்கிற அந்த வாதங்களை நீங்கள் தடுக்க நினைத்தால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் மிக விரைவிலே பாடம் புகட்டுவார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வருகிற சட்டமன்ற தேர்தலிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்தினார். எங்க பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர்கிட்ட கேட்காமலே சொல்றேன், நாங்க உங்களை மாதிரி எல்லாம் கட் பண்ண மாட்டோம், துணிஞ்சு உங்க முகத்தை காட்டுவோம். எதிர்கட்சி தலைவர் பேசுறதை காட்டுவோம், எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர் பேசுவதை காட்டுவோம். அப்படித்தான் காட்டினோம். அதுதான் ஜனநாயகம். நீங்கள் ஜனநாயகத்தினுடைய குரல் வழியை நெரிக்கிறீர்கள், இது நியாயமா என்று கேட்டிருந்த அடிப்படையிலே தான். ஆகவே என் வணக்கத்திற்குரியவர்களே, லைட்டா குடல் அப்படி கிள்ற மாதிரி ஒரு ஃபீலிங். பசி இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிப்பதல்ல எங்களுடைய நோக்கம். இங்கே அற்புதமாக சொன்னார் கிளைக்கழகத்துடைய செயலாளர் ஜான் மகேந்திரன் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய வாரியத்தில் ஒவ்வொரு கிளை செயலாளரும் நீங்கள் உறுதியேற்றுக் கொள்ள வேண்டும். நான் உண்மையை சொல்லுகிறேன், நான் ஜோசியக்காரன் அல்ல, ஜாதகம் பார்ப்பவன் அல்ல, தமிழ்நாட்டின் வரலாற்றை படித்தவன் என்கிற அடிப்படையிலே சொல்லுகிறேன். ஒரு முறை திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் மீண்டும் திமுக தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்ததாக வரலாறு இல்லை என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவ்வளவு அட்ராசிட்டி, எதுவுமே செய்ய முடியாது. தப்பி தவறி ஏதாவது நடந்து போச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டை கருணாநிதி நாடுன்னு பெயர் மாத்திடுவாங்க. வர்றார் வர்றார் ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ குலத்துங்க கருணாநிதி பெற்றெடுத்த மூத்த மகன் இளைய மகன் வர்றார் வர்றார் வர்றார். யோ, யார் யா வர்றாரு? அதான் என் முதலமைச்சர் வர்றாரு. இது மன்னருக்குள்ள சொல்லணும். இப்ப மன்னராட்சி தான் நடக்குது முட்டா பயிலன்னு சொல்லி நம்மளை கேட்பா கேள்வி பண்ணணும். நம்ம ஏதாவது பேசணும்னா பைத்தியக்காரத்துல கொண்டு போய் அடைச்சு விட்டுருவானுங்க. இந்த ஹிட்லர் முசோலினி இடியமன் நீங்க வரலாற்றுல படிச்சிருப்பீங்க. ஹிட்லர், இடியமன், முசோலினி அவங்கெல்லாம் மக்களுடைய கருத்துக்கோ அல்லது தன் ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கோ முக்கியத்துவம் தரமாட்டாங்க. ஆனா கடைசியில் அவங்க நிலைமை என்னாச்சு வரலாற்றுல?
தூக்குல தொங்குனாங்க. இதுதான் சர்வாதிகாரியுடைய நிலைமை. ஆகவே சர்வாதிகாரத்தை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே எந்த மொழியிலும் சர்வாதிகாரத்தை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, உலகத்திலே எந்த மொழியிலும் எந்த மக்களும் அனுமதிக்க மாட்டார்கள். ஆகவே அதற்கு முன்னுதாரணமாக இந்த சர்வாதிகார ஆட்சியை, காட்டு தர்பார் ஆட்சியை, இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திமுக மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்துவோம் என்கிற அந்த சூழ்நிலையிலே நீங்கள் திண்ணை பிரச்சாரம், இந்த துண்டு பிரசுரங்களை இது சாதனை நோட்டீஸ் என்று நீங்கள் சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிரம்மாஸ்திரம். இந்த சாதனை துண்டு பிரசுரங்கள் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரம்மாஸ்திரம். இந்த இரண்டாவது சுதந்திர போராட்டம், மீண்டும் சுதந்திரத்தை மீட்டெடுப்பதற்காக, ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காக, மக்களாட்சியை மீட்டெடுப்பதற்காக, மன்னராட்சியை ஒழித்து கட்டுவதற்காக, வாரிசு அரசியலை ஒழித்து கட்டுவதற்காக, சர்வாதிகாரத்தை ஒழித்து கட்டுவதற்காக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் நடத்துகின்ற அந்த தியாக வேள்வியிலே, சுதந்திர பிரகடனத்திலே அம்மா பேரவை கையிலே ஏந்தி இருக்கிற இந்த துண்டு பிரசுரம் தான் ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புகிற பிரம்மாஸ்திரம் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். அதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும். மக்களை சந்திக்க வேண்டும். சாமானிய மக்களை, ஏழை மக்களை, எளிய மக்களை, விளிம்பு நிலை மக்களை, அனைத்து தரப்பு மக்களையும், விவசாயிகளையும், மாணவர்களையும், இளைஞர்களையும், நலசுவாளர்களையும் அத்தனை பேர்களையும் சந்திக்க வேண்டும். இந்த துண்டு பிரசுரங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். சாதனைகள் ஒரு பக்கம், தமிழ்நாட்டினுடைய வேதனைகளை தோலுரித்து காட்ட வேண்டும். இதை செய்வீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதை செய்து கொடுத்தால் தமிழ்நாடு தப்பிக்கும். இது உங்களுக்கு மட்டுமல்ல வேண்டுகோள், இது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்கிற இந்த வேண்டுகோள் ஒட்டுமொத்த 8 கோடி தமிழர்களுடைய வேண்டுகோள். அதுதான் பிரார்த்தனை, அதுதான் எதிர்பார்ப்பு, அதுதான் மக்களுடைய சிந்தனை. அந்த சிந்தனையை செயல் வடிவம் ஆக்குவதிலே தான் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை இன்றைக்கு களம் கண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லாம் களத்திலே கடுமையாக உழைப்பவர்கள். தேர்தல் களத்திலே எப்படி உழைக்க வேண்டும், மக்கள் பணியிலே எப்படி உழைக்க வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. கழக பணி, தேர்தல் பணி என்று சொன்னால், தேர்தல் பணி என்று சொன்னால், கழக பணி என்று சொன்னால், மக்கள் பணி என்று சொன்னால் அது கள்ளிக்குடி ஒன்றியம் முதன்மை இடத்திலே தொடர்ந்து நீங்கள் பணியாற்றி வருவதை இந்த உதயகுமார் மட்டுமல்ல, மகேந்திரன் அறிவார், தம்பி அருமை சகோதரர் மாணிக்கம் அறிவார், கருப்பை அறிவார், எல்லோரும் அறிவார். உதயகுமார் இன்னொரு கடைசியில ஜெயிச்சது திமுகவா அண்ணா திமுகவா? நம்ம தான் ஜெயிச்சோம்.
மின்சாரத்தை தடைபடுத்தினால் உதயகுமார் பேச்சை தடைபிடித்த முடியும் என்று யாராவது பகல் கனவு கண்டால் அது நடக்காது. நீங்கள் எத்தனை தடை ஏற்படுத்தினாலும் மக்களை சந்திப்பதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன், அம்மாவின் பிள்ளை, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய புரட்சி படை, அம்மாவின் பேரவை தொண்டர் படை புறப்பட்டு விட்டது. வெற்றி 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 என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.